ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நிச்சயமாக இது ஒருத்தரோட தொழில் அப்படிலாம் நான் ஓவராக நினை திங்க் பண்ணாமல் மக்களுடைய பிரதிபலிப்பையும் இந்த இடத்துல பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு டைமும் இது மாதிரி நான் விஷயம் பேசினதே இல்லை, இது நமக்கு தேவையில்லாத ஆணி அப்படின்ட்டு. பட் ஆனால் இந்த முறை ஒருத்தர் இவ்வளோ தூரம் பார்த்துட்டு அந்த குமரன் கேரக்டரை பொருத்தி பார்க்கறது கொஞ்சம் சிரமமாக இருக்குமா, ரொம்பவே சிரமமாக இருக்கும்னு நினச்சேன். நானே பர்சனலாக ஒரு சிலர்கிட்ட சொல்லும்போது நான் எப்படி அவரை குமரனாக பாராட்டி பேசுவேனே தெரியலை, ஏன்னா அது ரொம்ப ஒரு நடுநிலையிலேருந்து நான் நகர்ந்து போகிற மாதிரி இருக்கும்ன்ட்டு. ரியல் லைஃப்பில் நம்ம அவங்களோட கேரக்டர்ஸ் அவ்வளோ பார்த்துருவோம், ஏதோ ஒன்று ரெண்டு ஓகே எல்லாத்துக்கும் இயல்பு. ஆனால் பிறகு முழுக்க முழுக்க இங்கே கமருதீனோட கேரக்டரை பார்க்கும்போது நேற்றுலாம் வந்து சாண்ட்ரா கிட்ட அந்த பிஹேவ் பண்ணதாக இருக்கட்டும், வழக்கமாக ஒரு பிபி ஃபுல்லாக பிஹேவ் பண்ணதே வந்து ஒரு எனக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. குமரனா நம்ம அவரை அவ்வளோ தூரம் பார்த்துட்ருக்கோம், கமருதீனுக்குள்ளே இப்படி இருக்கலாம் இருக்காங்களா அப்படின்ட்டு. ஓகே, பிபிக்குள்ளே போகும்போது சில அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும், பட் இது ரொம்பவே அதிகமான விஷயம் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லா மக்களுடைய பிரதிபலிப்பும் குமரனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுங்க அப்படின்ட்டு, அதாவது வேற ஒரு பர்சனை கொண்டு வாங்க சார் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த மாதம் உங்கள் பிளானிங்கில் நிச்சயமாக வரமாட்டார் அவர், பதினஞ்சு நாள் ஷூட் எடுத்துருவாங்க. ஸோ அடுத்த மாதம் ஸோ இந்த இடத்துல டீம் என்ன ஒரு முடிவு பண்ணுவாங்க, பிரவீன் மினட் சார் என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா மக்கள் அவருடைய பிரதிபலிப்பு இந்த இடத்துல சொல்லணும்னா நிறைய ஃபேன் பேஜஸில் லாஸ்ட் டூ டேஸோட ஸ்டோரியை மட்டும் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் வந்து பெருசாக ப்ளேம் பண்ணிலாம் சொல்லலை, லாஸ்ட் ரெண்டு நாளோட ஸ்டோரியை பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாருமே வந்து குமரனோட ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடம் இன்னுமே கூடுதலாக சொல்லணும்னா வளைகாப்பு டைம், ஸோ அவர் காணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. நிவினும் தேட போயிருக்காங்க, அங்கேயும் நிவினோட ட்ராக்கும் அதனால் ஸ்பாயில் ஆகுது. ஸோ இதுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாமே பிரவீன் பெனட் சார் அப்படின்ட்டு ரசிகர்களுடைய ரெக்வஸ்ட்டும் என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியனுமே இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது நம்ம ஒருத்தரை இப்படி பார்க்கும்போது, ஓ இவர் இப்படியெல்லாம் இருக்காரா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு முறை எங்கள் அம்மா கிட்ட நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லும்போது, ரியல் கேரக்டர் வேறு நடிப்பு வேறு, அது ரெண்டையும் ஒன்றா கலந்துக்காத அப்படின்னு. ஏன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒருத்தர் மேலே இப்படி ஒரு வருத்தங்கள் நிறையா, ஒருத்தர் மேலே இந்த மாதிரி வருத்தம் இல்லை, வருத்தங்கள் இருந்துச்சு. அப்போது நான் சொல்லும்போது அம்மா சொன்னாங்க, அதுலேருந்தே நான் யாரையுமே அவங்களோட பர்சனல் கேரக்டர்ஸை சீரியலில் கொண்டுகிட்டே வர மாட்டேன். சீரியல் எப்படியோ அப்படி தான். ஸோ மெயின் லீட்ஸை பாராட்டுறதும் வில்லன் வில்லிஸ் அவங்களோட நடிப்பை பாராட்டுறதும்ட்டு நம்ம அதில் சேர்ந்து தான் இருக்கோம். முதல் முறையாக இப்படி ஒரு வீடியோ, சாரி கேட்க தோணலை, பட் இருந்தாலும் யாரையாச்சும் இந்த இடத்துல ஹர்ட் பண்ணி அவங்க கெரியரை ஸ்பாயில் பண்ணியிருந்தால் சாரி. ஏன்னா நான் எப்பவுமே டெக்னிக்கல் டீமோட லெவலுக்கு நான் யோசிப்பேன். பட் ஆனால் எனக்கு இந்த மாதிரி ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. நான் இந்த டாப்பிக்கை பேசாமல் இருந்தால் நான் இது கோழை மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால தான் இந்த டாபிக் எடுத்தேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். பிரவீன் சாருக்கு ஒரு பெரிய ரெக்வஸ்ட், குமரனோட ரீப்ளேஸ்மெண்ட்டை இந்த வளகாப் ட்ராக்லேயே கொண்டு வாங்களே. ஸ்டேடியம்.